இறைவா நீ ஒன்றில்லை, நீ இல்லாமல் ஒன்றும் இல்லை, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. இப்படிப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் நம்முடைய திருவாசகத்தில் இருக்கிறது. ஆகவேதான் திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்பது ஆன்றோர் மொழி. மூத்தோர் ஒன்றும் முட்டாள்கள் அல்ல. மூத்தோர்களுடைய வழியும் மூத்தோர்களுடைய அரவணைப்பும் மூத்தோர்களுடைய ஆசியும் நம்மை தொடர்ந்து வழி நடத்தும். அது தனிப்பட்ட நபராக இருந்தாலும், தனிப்பட்ட குடும்பமாக இருந்தாலும், ஒரு ஊராக இருந்தாலும், ஒரு சமூகமாக இருந்தாலும், ஒரு நாடாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் நம்முடைய முன்னோர்கள் நிச்சயம் நமக்கு நல்லதையே தான் செய்வார்கள் என்கிற நம்பிக்கையோடு அடுத்த ஒரு விஷயத்தை பார்க்கலாம். கோவில்களில் வழங்கப்படுகிற பிரசாதம் எவ்வளவு முக்கியமானது, அந்த பிரசாதத்திற்காக நாம் ஏன் இவ்வளவு மெனக்கெடுகிறோம் என்கிற ஒரு கேள்வி. ஒன்று மட்டும் உண்மை, அதாவது கோவிலில் வந்து நைவேத்தியம் படைக்கும் போது நம்ம வந்து படையல் போட்டு சாமிக்கு நம்ம வந்து வைக்கும் போது, இல்லை வேற ஏதாவது ஒரு திருவுருவச் சிலை முன்பு நாம் வந்து படையல் வைக்கும் போது அது இறைவன் நேரடியாக சாப்பிட முடியாது. ஆனால் இறைவனுடைய பார்வை அந்த உணவு மீது படும். அப்படி இறைவனுடைய பார்வை அந்த உணவு மீது பட்டாவே அந்த உணவு புனிதமடைகிறது என்பது நம்முடைய தமிழர்களுடைய சைவர்களுடைய வரலாறு, அதாவது நம்பிக்கை. அப்படி பார்க்கும்போது நாம் வந்து இறைவன் அந்த உணவை பார்த்தோன்னே அந்த இறைவனுடைய புனிதம், அந்த உணவினுடைய தன்மை ஒரு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை நமக்கு கொடுக்கும். அதை வந்து நம்ம வாங்கும்போது சில இடங்கள்ல வந்து நிறைய பேர் வந்து அந்த பிரசாதத்தை வாங்காமையே போயிடுவாங்க. சில பேர் அந்த பிரசாதத்துக்காக சண்டையும் போட்டுக்குவாங்க. இது ரெண்டுமே கூடாது. பிரசாதம் என்பது அமைதியாக நின்று நமக்கு எவ்வளோ கிடைக்குதோ அதை வாங்கிட்டு வந்து கிடைக்காதவங்களுக்கும் யாரோ 2-3 பேர் நம்ம பக்கத்தில் இருந்தாலும் அவங்களுக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டு அதை நம்ம வந்து எடுத்துக்கிறது தான் முறை. இன்னொன்று, இந்த மாதிரி அந்த ஒவ்வொரு கோவில்லையும் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு சிறந்த நைவேத்தியம் இருக்கும். அதை வந்து பிரசாதமாக கொடுக்கும். அதை வாங்கி நம்ம எடுத்துக்கும் போது அது சில நம்முடைய வாழ்வியல் பிரச்சனைகளை தீர்ப்பதாகவும் நம்ம தமிழர் மரபில் நம்பப்படுகிறது. குறிப்பாக குழந்தை இல்லாதவங்களுக்கு தயிர் வந்து தானமாக கொடுக்கக்கூடிய இடங்கள்ல தயிரை வந்து இறைவனுக்கு நைவேத்தியமாக படைக்கக்கூடிய படையல் போடக்கூடிய இடத்துல அந்த தயிரை தம்பதி சமேதமாக கணவனும் மனைவியும், குழந்தை இல்லாத கணவனும் மனைவியும் அந்த தயிரை வந்து கையில் வாங்கி குடித்தாங்க அப்படின்னு சொன்னால் அதன் மூலியமாக அவர்களுக்கு வந்து புத்திரபாகியம் கிடைப்பதாக நம்முடைய 12 திருமுறைகளில் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொன்று, கடன் பிரச்சனை, வீட்டில் அந்த வீட்டினுடைய அமைப்பு பிரச்சனையாக இருக்கிறவங்களுக்கு, மன கஷ்டம் இருக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு அந்த பிரசாதத்தை எடுத்து நீங்கள் சாப்பிடும்போது அது ஒவ்வொரு பிரசாதத்துக்கும் ஒரு மகிமை இருக்கிறது. அந்த மகிமை நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். ஆகவே பிரசாதத்திற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். திருக்கோயில்களில் சென்று நீங்கள் உங்களுடைய சாமி தரிசனம் செய்த பிறகு நீங்கள் அந்த பிரசாதத்தை வாங்கி உண்ணுகிற வாய்ப்பு கிடைத்தால் போட்டி போட்டுக்கொண்டு பிரச்சனை செய்யாமல், வேண்டாம் என்று வெளியில் வந்தும் விடாமல் அமைதியாக உங்களுக்கு கிடைக்க வேண்டும் இறைவன், அந்த உங்களுக்கு பிரசாதம் கிடைக்க வேண்டும் என்று இறைவன் விரும்பினால் நிச்சயம் உங்களுக்கு அது கிடைக்கும். அதை வாங்கி பயன்படுத்துங்கள். பல சகல தோஷங்களும் நீங்குவதற்கான வாய்ப்பு அந்த பிரசாதத்தின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். திருச்சிற்றம்பலம்.